Chennai யில் இந்த வாரம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுங்கிறது நடக்க போகுது. அதுதான் F1 race Chennai யில் நடக்க போகுது அப்படின்னு ப்ரொமோஷன் அடிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக Chennai யில் நடக்க போகிறது F1 race கிடையாது, F4 race. F1லாம் ரேஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குது, நிறைய ரேஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒன்று F4. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஒரு ரேஸ் ஈவெண்ட் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. தமிழ்நாடு அரசு நடத்துது, ஆனால் அதை மேஜராக நடத்துறது ஒரு தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனத்தோடு சேர்ந்து தான் தமிழ்நாடு அரசு இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுங்கிறத நடத்தியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டை சுற்றி நிறைய சர்ச்சைகள்ங்கிறது இருக்குது. இது நடத்தணுமா வேணாமா அப்படிங்கிற கேள்விக்குறிகள்லாம் கூட இருக்குது. இது எல்லாத்தோட சேர்த்து F1 ரேஸுடைய வரலாறையும் இன்றைக்கி நாம் தெளிவாக பார்த்துட போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம் ஃபார்முலா ரேசிங்கை பற்றி கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம் வாங்க. Chennai யில் இருக்கக்கூடிய தீவுத்திடலை சுற்றி ஆகஸ்ட் 30ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் ஃபார்முலா ரேசிங் அப்படிங்கிறது நடக்க போகுது. இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருந்து டிரைவர்ஸ் வராங்க, இந்திய அளவுல இருந்தும் டிரைவர்ஸ் வராங்க. ஸோ ஒரு பிக்கஸ்ட் கேலா ஈவெண்ட்டாக இந்த ஈவெண்ட் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரேஸ் நடக்க போகிற அந்த ட்ராக்கை வந்து Chennai ஃபார்முலா ரேசிங் சர்க்கியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரேஸ் நடக்க போகிற அந்த சர்க்கியூட்டுங்கிறது தீவுத்திடலை தொடங்கி அண்ணா சாலை வழியாக வந்து அப்படியே சுவாமி சிவானந்தா சாலை இருக்கு இல்லையா, கூவம் ரிவரை ஒட்டி அது வழியாக வந்து நேப்பியர் பிரிட்ஜை கடந்து திரும்ப ஃபிளாக் ஸ்டாஃப் ரோடு வழியாக புகுந்து அப்படியே தீவுத்திடலை போய் கனெக்ட் ஆகுது. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சர்க்கியூட் தான் இந்த சர்க்கியூட். இந்த சர்க்கியூட்டில் நடக்க போகிற இந்த ஃபார்முலா ரேசிங்குங்கிறது நைட்டில் நடக்க போகுது. இதனால் தெற்காசியாவிலேயே முதல் நைட் ரேசிங் நடக்க போகிற நகரமாக Chennai அப்படிங்கிறது மாறி இருக்கு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்ப முக்கியமான ஒரு ஈவெண்ட்டாக பார்க்கப்படுது. ஆனாலுமே இந்த ஈவெண்ட்டுங்கிறது இப்போ தேவையில்லாத ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுங்கிறது எழும்பியிருக்கு. இப்போ நடக்க போகிறது F4 ரேசிங்க்கான ரவுண்ட் 2. ரவுண்ட் 1ஓட ரேசிங்கிறது ஆகஸ்ட் 20க்கு மேலே 25க்குள்ளே ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. அது எங்கே நடந்துச்சுன்னா மெட்ராஸ் இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்னு சொல்லக்கூடிய இருங்காட்டு கோட்டையில் இருக்கக்கூடிய ட்ராக். ஆனால் ஆமாயா, மெட்ராஸில் அங்கே ஒரு ட்ராக் இருக்குல்ல அப்படின்னு இப்போ தான் சில பேருக்கு ஞாபகங்கிறது வந்திருக்கும். அதுக்கடுத்து கிட்டத்தட்ட தமிழக அரசுடைய 40 கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த ரேசிங் சர்க்கியூட், அதாவது Chennai ஃபார்முலா ரேசிங் சர்க்கியூட்டுன்னு அழைக்கப்படக்கூடிய இந்த தீவுத்திடலை ஒட்டி இருக்கக்கூடிய ரேசிங் சர்க்கியூட்டுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதை தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட்டுங்கிறது மட்டும் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் ப்ரொமோஷன் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தோட கை கோர்த்து தான் தமிழ்நாடு அரசு இந்த ஈவெண்ட்டை வந்து நடத்துகிறாங்க. இந்த SPPL நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் மேலான பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு 40 கோடி ரூபாய்க்கான இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த SPPL நிறுவனம் இந்திய அளவில் ஃபார்முலா ரேசிங்கை நடத்துறதுக்கு ஃபார்முலா 1 அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கி நடத்துகிறாங்க. ஏற்கனவே ஹைதராபாத்தில் ஃபார்முலா இ ரேசிங்கை வந்து இவங்க நடத்தி காமிச்சிருக்காங்க. ஃபார்முலா 1ன்னு இருக்குது, ஃபார்முலா 4ன்னு இருக்குது, ஃபார்முலா ஈன்னு இருக்குது. என்னையா ஃபார்முலா அப்படின்னு இப்போ ஒரு கேள்வி வரும். இந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது இந்த ஃபார்முலாவை நம்ம புரிஞ்சுக்கிறதுலேருந்து இருக்குது. இந்த ஃபார்முலா ரேசிங் அப்படிங்கிறது என்னன்னா, ஃபார்முலாஸை பேஸ் பண்ணி நடக்கக்கூடிய ரேஸ்.
ஃபார்முலாவா? X plus y the whole square is equal to x square plus y square plus 2xy.
ஃபார்முலானா ஒன்றும் இல்லை, செட் ஆஃப் ரூல்ஸ். இதன் அடிப்படையில் இந்த ரூல்ஸை பேஸ் பண்ணி இந்த ரேஸுங்கிறது நடக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூல்ஸுக்கு ஃபார்முலான்னு பேர். அப்படி உருவாக்கப்படக்கூடிய ஃபார்முலாஸ் அடிப்படையாக வச்சு நடக்கக்கூடிய ரேஸ்களை தான் ஃபார்முலா ரேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்முலா ரேசிங்குடைய உச்சபட்ச அரசனாக இருக்கக்கூடியது தான் F1 racing. இந்த F1 racing இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரேசிங் தான் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியஸ்டான ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த F1 ரேஸில் கலந்துக்கிறதுக்காக மட்டுமே ஒவ்வொரு டீமும் வருஷத்துக்கு ஏகப்பட்ட கோடி பணத்தை செலவு பண்ணுறாங்க. எவ்வளவு பணம்னு கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. ஒரு காரை டிசைன் பண்ணுறதுலேருந்து, பில்ட் பண்ணுறதுலேருந்து, அதுக்கான R&D, அதுக்கப்புறம் லாஜிஸ்டிக்ஸு, கார் டிரைவர்ஸ்க்கான பேமெண்ட்டு, டீமுக்கான எக்ஸ்பென்சஸ்ன்னு எல்லாத்தையும் சேர்த்தாலே ஒரு வருஷத்துக்கு தோராயமாக 1500 கோடி ரூபாயை ஒரு டீம் செலவு பண்ணுறாங்க. அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க, இது எவ்வளோ பெரிய காஸ்ட்லி ஸ்போர்ட்ஸாக இருக்கும்னு. ஆனால் இவ்வளோ காஸ்ட்லியான ஸ்போர்ட்ஸாக இருக்கக்கூடிய இதே F1ல இருந்து தான் ஏகப்பட்ட அளவுக்கு பணமும் திரும்ப ரிட்டர்னாக இவங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி ஒரு டீம் வந்து இறங்குது அப்படின்னா அதுலேருந்து ரிட்டர்ன் கிடைக்கிற அளவுக்கான லாபம் அவங்களுக்கு கிடைச்சதுனா தானே வருவாங்க. அது அவங்களுக்கு கிடைக்குது, அதனால தான் வர்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து ஃபெடரேஷன் இன்டர்நேஷ்னல் டி ஆட்டோமொபைல் அப்படிங்கிற FIAங்கிற தனியார் நிறுவனத்தை 2016-17 காலகட்டத்தில் லிபர்ட்டி மீடியா நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு தனியார் அமெரிக்க நிறுவனம் வாங்கினாங்க. அது வரைக்கும் FIA அப்படிங்கிறது தனியார் இன்வெஸ்டர்ஸ் கொண்ட ஒரு நிறுவனமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக லிபர்ட்டி நெட்வொர்க் வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா தான் வெளிப்படையாக FIA மூலமாக எவ்வளவு லாபம் தான் F1 race சம்பாதிக்குது அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. எந்த அளவுக்கு லாபம்னா 11 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான பணத்தை கொடுத்து FIA நிறுவனத்தை இந்த லிபர்ட்டி நிறுவனம் வாங்கியிருந்தாங்க. வெறும் 5 வருஷத்தில் அவங்களுடைய லாபம்ங்கிறது 17 பில்லியன் அமெரிக்கன் டாலராக மாறுச்சு. அதாவது 5 வருஷத்தில் 6 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு மேலான லாபத்தை பெற்றிருக்காங்க லிபர்ட்டி நிறுவனம். எவ்வளவு தூரம் லாபகரமான ஒரு ஸ்போர்ட்ஸாக இந்த ஸ்போர்ட்ஸுங்கிறது இருக்குன்னு பாருங்க. ஆனால் இந்த லாபம் எல்லாமே தனியார் நிறுவனங்களுக்கும் அந்த நிறுவனத்துடைய முதலாளிகளுக்கும் தான் அதிகமாக போகுது.
நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு போகுது இல்லையா, அந்த மாதிரி. F1 ரேஸுங்கிறது எப்படி ஒரு சில தனிநபர்களுக்கு மட்டுமே பெரிய லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக மாறுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா F1 ரேஸை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். வேர்ல்டு வாருங்கிறது நடக்கிறதுக்கு முன்னாடி ஐரோப்பாவில் பல இடங்களில் ரேஸுங்கிறது நடந்துச்சு, மோட்டார் ரேஸுங்கிறது நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து ஆக்சுவலாக கார் இண்டஸ்ட்ரிங்கிறது பூம் ஆகி வளர்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கார் நிறுவனமும் எங்கள் கார் மாதிரியான கார் இல்லைடா அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த ரேசிங் ட்ராக்கை வந்து பயன்படுத்தினாங்க. ஆனால் நிறைய ரேஸுங்கிறது அங்கங்கே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு ரேசிங் உருவாகணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்காக ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை வந்து கிரியேட் பண்ணாங்க. அப்படி கிரியேட் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் ஃபார்முலா ரேசிங். இப்படி புது ஃபார்முலாவோட 1946லேருந்து இந்த மாதிரி ஃபார்முலா ரேசிங் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. இப்படி நடக்கக்கூடிய அந்த ஃபார்முலா ரேசிங்க்கான சாம்பியன்ஷிப்பை கிராண்ட் பிரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல கிராண்ட் பிரிக்ஸுங்கள் மூலமாக இந்த ஃபார்முலா ரேசிங் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்படி ஃபார்முலா ரேசிங்கை நடத்துறதுக்கான இந்த அமைப்புங்கிறது FIA அப்படின்னு அதுக்கப்புறமா உருவாச்சு. இந்த FIAங்கிறத பல முதலாளிகள், பல கார் நிறுவனத்துடைய முதலாளிகள், கார் தயாரிப்பாளர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அமைப்பாக உருவாக்கி நடத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்படி நடந்துக்கிட்டு இருந்த கார் ரேசிங்கில் பெரிய அளவுக்கு பணம் புரளக்கூடிய பிஸ்னஸாக எப்போ மாறுச்சுன்னா 1970ல். அதற்கு முக்கியமான காரணம் ஒரே ஒருத்தர். 1970களில் பெர்னி எக்லஸ்டோன் அப்படிங்கிறவர் இந்த அமைப்புக்கு வந்து பிரசிடெண்ட்டாக வரார். அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் சீனே மாறுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, சர்க்கியூட் ஓனர்ஸ் இருக்காங்களா, அதாவது அந்த ரேஸ் ட்ராக் ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வரக்கூடிய லாபத்தை வந்து இந்த டீமுக்கெல்லாம் பிரித்து தருவாங்க. இவ்வளோ லாபம் வந்திருக்குப்பா, இந்தாங்கப்பா உங்களுக்கான பங்கு அப்படிங்கிற மாதிரி பிரித்து தருவாங்க. ஆனால் இவர் பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கு அப்புறமா எல்லா டீம் ஓனர்களையும் ஓரணிக்கு கொண்டு வந்தார். நாமெல்லாம் இருக்கிறனால தான் ட்ராக் இருக்குது, நம்மளை நம்பி தான் அவங்க இருக்காங்க, அதனால நமக்கு பின்னாடி அவங்கள வர வைப்போம், அதுக்கு நாம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு முடிவெடுக்க வச்சார். அதுக்கப்புறமா நாங்கள் சொல்கிறது தான் ரேட்டு, இந்த ரேட்டுக்கு நீங்கள் ட்ராக்கு தர்றதா இருந்தால் தாங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்னு ட்ராக் ஓனர்ஸாக மிரட்ட ஆரம்பித்தாங்க. வேற வழியே இல்லாமல் ட்ராக் ஓனர்ஸும் அடி பணிஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சீனே டோட்டலாக மாறுச்சு. எப்போவுமே கிரவுண்டுக்கான ரெண்ட்டை கொடுத்து ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை நடத்துவாங்கல்ல, ஆனால் F1 ரேஸில் அப்படியே உல்ட்டா, ட்ராக் ஓனர்ஸ் தான் ரேஸ் நடத்துறதுக்கு காசு தரணும். அவங்க கொடுத்த காசை இந்த டிக்கெட்டிங் மூலமாக லாபத்துல இருந்து அவங்க எடுத்துக்கணும். இதுதான் முறைன்னு மாற ஆரம்பிச்சது. அதே மாதிரி ஸ்பான்சர்ஷிப் மூலமாக, பிராண்டிங் மூலமாக டீம்ஸுக்கு நிறைய லாபத்தை கொண்டு வந்து சேர்த்தாரு பெர்னி எக்லஸ்டோன். டீம்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் இந்த அசோசியேஷனுக்கும் ஏகப்பட்ட பணத்தை இந்த மாதிரி பிராண்டிங் மூலமாக கொண்டு வந்து சேர்த்தார்.
இதெல்லாம் போக ப்ராட்காஸ்டிங் ரைட்ஸை அதிகமான விலைக்கு விற்று அதன் மூலமாகவும் பெரிய லாபத்தை F1 ரேஸை நடத்தக்கூடிய நிறுவனத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தாரு பர்னி எக்லஸ்டோன். ஆனால் இவங்க எல்லாருமே எவ்வளோ லாபம் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோதான் பணம் இதில் புழங்குது அப்படிங்கிறது வெளியில் தெரியாமல் இருந்துச்சு. ஏன்னா இவங்க எல்லாருமே தனித்தனி கம்பெனிஸாக இருந்தாங்க. இவங்க எல்லாருடைய லாபத்தை வெளியில் சொல்லணுங்கிற அவசியங்கிறது இவங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஒட்டு மொத்தமாக லிபர்ட்டி நெட்வொர்க் இதை வாங்கினதுக்கு அப்புறமா தான் எவ்வளவு லாபம் தான் இந்த F1 மூலமாக சம்பாதிக்க முடியுதுங்கிற விவரங்கிறது வெளியில் தெரிய ஆரம்பிச்சுது. ஆனால் இவ்வளோ லாபம் பார்க்குறாங்கல்ல F1 நிறுவனம், அதிலிருந்து பெரிய அளவுக்கான லாபத்தை எந்த கவர்மெண்ட்டுக்கும் தரதே இல்லை. இந்த F1 race நடக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் அந்தந்த நாட்டு கவர்மெண்ட்ஸ்லாம் ஸ்போர்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணணும், அதுலேயும் இந்த மாதிரி ரேசிங் ஸ்போர்ட்ஸ் நடக்கிறதுனால தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிங்கிறது நல்லா வளருது அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இதுக்கான ஸ்பான்சர்ஷிப்பை நிறையவே பண்ணுறாங்க. அதாவது ட்ராக்கை வந்து ரெடி பண்ணி தர்றதுக்கு, அதற்கான இடத்த ஒதுக்கி தர்றதுக்கு, லாஜிஸ்டிக்ஸ் பண்ணி தர்றதுக்கு, இது எல்லாத்துக்குமே பெரிய அளவுக்கான வந்து சலுகைகளை அந்தந்த அரசுகள் செய்யுது. அதில் இருந்தும் பெரிய அளவுக்கு லாபத்தை சம்பாதிக்கிறாங்க F1 நிறுவனம். ஏன்னா அதை செய்யறதுக்கான காசுங்கிறது அவங்களுக்கு மிச்சம் இல்லையா, இதன் மூலமாகவும் அவங்களுக்கு நிறைய லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அப்படி ஒரு சலுகையாக தான் தமிழக அரசுங்கிறதும் இந்த F1 ரேசிங்காக செஞ்சுருக்காங்க. சாரி, F4 ரேசிங்காக. இது என்ன F4 racing அப்படின்னு கேட்குறீங்களா? F1 racing அப்படிங்கிறது ஒரு பிக்கஸ்ட் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டாக மாறிடுச்சு. ஆனால் அந்த F1ல வந்து கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு பேஸ் லெவலில் இருந்தே டிரைவர்ஸ் வந்து உருவாக்கி வரணும். இந்த F1 ரேசிங்கில் ஒருத்தர் டிரைவராக கலந்துக்கிறாரு அப்படின்னா அவருக்கு சூப்பர் லைசன்ஸ் அப்படிங்கிற ஒரு லைசன்ஸ் வேணும். அந்த லைசன்ஸ் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருக்கு 40 சூப்பர் லைசன்ஸ் பாயிண்ட்ஸுங்கிறது அவர் வாங்கணும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் அவர் எங்கேருந்து வாங்க முடியும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ரேசிங்கில் ஓட்டி அதில் அவர் ஜெயிச்சு அதில் அவருக்கு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகி தான் அவர் சூப்பர் லைசன்ஸுங்கிறத வாங்குவார். அதுக்கப்புறமா தான் அவர் F1ல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதே வரும். இந்த ஃபார்முலா 3, ஃபார்முலா 4 ரேசிங் எல்லாத்தையுமே FIA தான் உருவாக்கியிருந்தாங்க. அதாவது ஃபார்முலா 1 ரேசிங்கை நடத்துகிறாங்க இல்லையா, அவங்க தான் அதை உருவாக்கியிருந்தாங்க. அவங்க உருவாக்குன சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் இந்த ஃபார்முலா 3, ஃபார்முலா 4 ரேசிங் அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்குது. அப்படி தான் இந்தியாவிலையும் இப்போ ஃபார்முலா 4 ரேசிங் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த ஃபார்முலாஸ் அப்படிங்கிறத எதன் அடிப்படையில் உருவாக்குவாங்கன்னா, இதில் கலந்துக்க போகிற காருடைய சேசஸ் இப்படி இருக்கணும், இதோட இன்ஜின் இப்படி இருக்கணும், இந்த மாதிரியான முறையில் தான் ரேஸுங்கிறது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி செட் ஆஃப் ரூல்ஸுங்கிறது இருக்கும். அதன் அடிப்படையில் ஃபார்முலா 4 ரேசிங் அப்படிங்கிறது பிகினர்ஸுக்கான, பிகினிங் லெவலில் வரக்கூடிய டிரைவர்ஸுக்கான ரேசிங் தான் இந்த ஃபார்முலா 4 ரேசிங். ஃபார்முலா இ ரேசிங்னா என்னென்னா முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் மட்டுமே ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடுறது தான் ஃபார்முலா இ ரேசிங். அப்படிப்பட்ட ஒரு ரேசிங்கை தான் ஹைதராபாத்தில் சமீபத்தில் நடத்த முடிஞ்சது. ரவுண்ட் 1 அப்படிங்கிறது இருங்காட்டுக்கோட்டையில் நடந்துச்சு. ரவுண்ட் 2ங்கிறது இப்போ தீவுத்திடலில் நடக்க போகுது. ரவுண்ட் 3 அப்படிங்கிறது கோவையில் இருக்கக்கூடிய கரி மோட்டார்ஸ் ரேசிங் ட்ராக்ல வந்து நடக்க போகுது.
ரவுண்ட் 4 ரவுண்ட் 5ங்கிறது இனிமே தான் வென்யூங்கிறத வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணுவாங்க. தீவுத்திடலில் இருக்கக்கூடிய சர்க்கியூட்டில் கலந்துக்கிறதுக்காக ஸ்பெஷலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் இருந்து, அதாவது இத்தாலி ஃப்ரான்ஸில் இருந்து இந்த ரேஸ் 4 ஃபார்முலா 4க்கு ஏற்ற மாதிரியான காசுங்கிறது வந்திருக்கு. சரி, இந்த ஃபார்முலா காசை பற்றி லைட்டாக பார்த்துருவோம். நீங்கள் ஒரு ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்து மேலே எழும்புறதுக்காக அதோடைய ஏரோடைனாமிக்ஸுங்கிறது டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஃபார்முலா காஸ்ட்லலாம் ஏரோடைனாமிக்ஸ் எப்படி இருக்கும்னா, அந்த காரை தரையோட தரையாக அமுங்கி இருக்கிற மாதிரி அந்த டைனாமிக்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு டவுன் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப வேகமாக போகும்போது கார் அப்படியே மேலே முன்னோக்கி தூக்கிறாமல் இருக்கிறதுக்காக தொடர்ந்து அது கீழேயே ரோடோட ரோடாக சேர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியான டிசைனுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நீங்கள் ஃபார்முலா ரேசிங் கார்ஸோடைய டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரியான காரில் கிரவுண்ட் கிளியரன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் அவ்வளவு கம்மியாக இருக்கக்கூடிய அந்த கிளியரன்ஸில் கூட நம்மளோட இந்தியன் கமல் வந்து உள்ளே பூந்து போயிருப்பார். நம்ம தலைவர் சங்கர் அப்போவே அப்படி, இப்போ இந்தியன் டூவில் கேட்கவா வேணும்.
ஏன் சார் என்னை மட்டும் போட்டு அப்படி கலாய்க்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களா பாவமா இல்லையா சார்?
இந்த ரேஸுங்கிறது இப்போ இங்கே நடத்தப்படணுமா, அதுவும் இந்த இடத்துல நடத்தப்படணுமா அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்வியாக இருந்துச்சு. நிறைய பேர் அதுக்கு தான் வழக்கு போட்டிருந்தாங்க. கட்சி ரீதியான வழக்குகளும் போட்டிருந்தாங்க, தனிநபர்களும் வழக்கு போட்டாங்க, குற்றச்சாட்டுகளை வந்து வச்சாங்க. அவங்க சொன்ன மெயின் ரீசன் என்னன்னா, இந்த சர்க்கியூட்டுங்கிறது பொதுமக்களுக்காக இருக்கக்கூடிய பாதைகளில் இந்த சர்க்கியூட் அமைஞ்சிருக்கு, அதனால நிறைய பேருக்கு இடையூறுங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத முதல் குற்றச்சாட்டை வச்சாங்க. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த சர்க்கியூட்டுங்கிறது போகிற வழியில முக்கியமான ஒரு மருத்துவமனைங்கிறது இருக்கு. அப்படிப்பட்ட மருத்துவமனையை ஒட்டி இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுங்கிறது நடத்தப்படணுமா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. அதுக்கு தமிழக அரசு வந்து இல்லை, நாங்கள் 100 மீட்டர் இடைவெளியை விட்டு தான் நாங்கள் வந்து இதை நடத்தியிருக்கோம், ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்தும் பர்மிஷன் வாங்கிட்டோம், அதே மாதிரி நேவி அப்புறம் வந்து ஆர்மி கிட்ட இருந்தெல்லாம் நாங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டோம், சவுண்ட் ப்ரூஃபுக்கான சிஸ்டம்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டோம், ஸோ வந்து பெருசாக சவுண்ட் வெளியில் வராது, பேஷண்ட்ஸ்க்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலை ஒட்டி இது அமைச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். Chennai யில் இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை நடத்துறதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து என்கரேஜ் ஆவாங்க. நானும் ஒரு நரேன் கார்த்திகேயன் மாதிரி உருவாக முடியலனாலும் அட்லீஸ்ட் அஜித் மாதிரியாவது வருவேன் அப்படின்னு முயற்சி செய்வாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் நடத்துறது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி நடத்துறதுக்கான இடம் எவ்வளவோ Chennai யில் இருக்குது. OMRலலாம் பெரிய பெரிய இடங்கள் நமக்கு இருக்குது. அங்கெல்லாம் இந்த ஈவெண்ட்டை நடத்துறது ரொம்ப நல்லதாக இருந்திருக்கும். ஏன்னா மக்களுடைய போக்குவரத்துங்கிறது அங்கே ட்ராவல் ஆகிருக்கும், இங்கே பெருசாக டிஸ்டர்பன்ஸுங்கிறது நடந்திருக்காது. ப்ளஸ் அந்த மாதிரியான ஈவெண்ட்டுக்கு டிக்கெட் வாங்குற அளவுக்கு பொருளாதார வசதி கொண்ட ஐடி பீப்புள்ஸும் அங்கே தான் அதிகமாக இருக்காங்க. தேவையே இல்லாமல் இந்த இடத்துல நடத்தி இவ்வளோ பெரிய டிஸ்டர்பன்ஸை உருவாக்கி இருக்க வேண்டிய அவசியம்ங்கிறது இல்லைன்னு தான் நினைக்க தோணுது. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் இருக்குது, சொல்கிறதுக்கே கொஞ்சம் யோசனையாக இருக்குது, கொஞ்சம் பூமர்த்தனமாக தான் இருக்குது. அதிகமாக கண்ணை மூடிக்கிட்டு ரேஸ் அப்படிங்கிறது இப்போ இருக்கிறவங்க நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யோசிச்சே பார்க்காம மற்றவங்கள பற்றி கவலையப்படாமல் பைக்கை எடுத்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து டிடிஎஃப் வாசன் மாதிரியான நபர்களால் தான் வந்து இந்த மாதிரியான என்கரேஜ்மெண்ட்டாக நிறைய நடக்குது, அதெல்லாம் தடுக்கணும்னா இவங்களையும் நம்ம கண்டிக்கணும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டே இந்த மாதிரியான விஷயத்த பண்ணும்போது ரேஸ் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் தானே, நம்ம செய்யலாம் அப்படிங்கிற நினப்பு தான் வரும். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு, ரேஸ் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டே நான் வேணாம், அது நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலை. அது தேவையில்லாத ஒரு ப்ரொமோஷனாக இருக்குது. மற்ற எவ்வளோ ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். இந்த ஸ்போர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரியான சூழலுங்கிறது இப்போ இந்தியாவிலையும் இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் இல்லை. அதனால் தேவையில்லாமல் நாம் ஏன் இதுக்கு இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு தான் நினைக்க தோணுது.
Boomer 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 boomer.
இந்த ஃபார்முலா 1 ரேசிங் நடக்கக்கூடிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸுங்கிறத பெரிய அளவுக்கு மதிப்பாங்க. ரொம்ப ஹாரன்லாம் கூட பெருசாக அடிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் வந்து டிராஃபிக் ரூல்ஸே சுத்தமாக மதிக்கிறது இல்லை. ரூல்ஸா அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிற லெவலில் தான் நம்ம இருக்கோம். இப்படிப்பட்ட சூழலில் இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸை வந்து அதிகமாக என்கரேஜ் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதல்ல பேசிக்ஸ்லேருந்து நம்ம ஆரம்பித்து தான் இந்த ரேஸ்க்குங்கிறதே வந்து சேரணும். இல்லைன்னா எங்கே வேணால் ரேஸ் பண்ணலாங்கிற மனநிலைமைக்கு தான் நாம் தள்ளப்படுவோம். அவ்வளோதான். சரி, ஓகே. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபாரின்ல இருந்து வந்த ஸ்போர்ட்ஸை பற்றி பார்த்துட்டோம். இதே ஃபாரின்லேருந்து ஒரு ட்ரெஸ்ஸுங்கிறது நம்ம ஊருக்கு வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸு இல்லாமல் யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். அந்த ட்ரெஸ்ஸை பற்றி, அதோட ஹிஸ்ட்ரியை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். பாய்.